Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான tips வீடியோ தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் subscribe பண்ணால் subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசியில் அதிகமாக பூச்சி பிடிச்சது இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சீக்கிரமே பூச்சி பிடிக்குது அப்படின்னா இந்த tips நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வருஷக்கணக்கானாலுமே பூச்சியே பிடிக்காதுங்க. வார வாரம் வந்து அந்த பொருளை மாற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. எப்போவுமே அரிசியை வந்து பிளாஸ்டிக்கில் கொட்டி வைக்காமல் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் வந்து கொட்டி வச்சுருங்க. அது மாதிரி தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு கொட்டி வைக்கணுங்க. நம்ம யூஸ் பண்ணுற கிளாஸ் கூட தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். டெய்லி யூஸ் பண்ணால் கூட கையும் நல்லா தொடச்சிட்டு ட்ரையாக இருக்கிற போது யூஸ் பண்ணுங்கள். தண்ணி ஒரு சொட்டு கூட படாதப்ப பூச்சியே பிடிக்காது. எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த வரமிளகா போட்டு வைப்போங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வேப்பன் தலையை வந்து கிள்ளி அதை உள்ளே போட்டு மேலே அரிசி கொட்டி வைப்போம். அந்த அரிசி தீர தீர என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப வந்து அந்த வேப்பந்தலையை மாற்ற வேண்டியதாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ வந்து இந்த மாதிரி வேப்பந்தலையை வந்து மாற்றிட்டே இருக்கணும். இல்லை வரமிளகாய் எடுத்துகிட்டு மாற்றிட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வேப்பம் குச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் திடமாக இருக்கிற மாதிரி குச்சி, மெல்லிசான குச்சி கிடையாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து மொந்தமாக இருக்கிற குச்சியாக எடுத்துக்கலாம். முத்துன குச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து இதை ஒரு ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்குங்க. இப்போ இதை குச்சியை வந்து அரிசியில் ஒரு நாலஞ்சு பக்கமாக வர மாதிரி குத்தி வச்சுருங்க. நல்லா உள்ளே மூழ்கிற அளவுக்கு குத்தி வச்சாலும் சரிங்க, இல்லை இந்த மாதிரி மேலே தெரிகிற அளவுக்கு குத்தி வச்சாலும் சரி. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பாதிக்கு அரிசி நிரப்பி ஒரு அஞ்சு குச்சி வந்து குத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் பாதி நிரப்பியிருக்கேன். இப்போ மேலால் ஒரு நாலு குச்சி வந்து குத்தி வச்சுருக்கேங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது வருஷ கணக்குனாலுமே பூச்சி பிடிக்காதுங்க. நம்ம எதையும் மாற்றணுங்கிற அவசியமும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.